வணக்கம். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோக்களில் இன்ட்ராடே ஸ்ட்ராட்டஜியை பற்றி சொல்லியிருந்தேன். நீங்கள் இந்த வீடியோ தான் ஃபஸ்ட் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த ரெண்டு வீடியோக்களை பார்த்துட்டு வந்து பாருங்கள். அப்போ தான் அந்த வீடியோ உங்களுக்கு புரியும். ஏற்கனவே பார்த்தவங்க இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நம்ம போன வீடியோவில் வந்து இந்த சார்ட்டை தான் போட்டு பார்த்துக்கிருந்தோம். இந்த சார்ட்டும் இன்னும் ஒரு சில சார்ட்டும் பார்த்துக்கிருந்தோம். இன்ட்ராடேயில் வந்து ஃபஸ்ட் ஹேண்டில் ஸ்டிக்கை வந்து ட்ரேடிங்க்கு ஒரு குழுவாக எடுத்து அதை எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து இன்னைக்கு லெட்டில் வந்து ஒர்க் ஆகிருக்கு. அதாவது இன்னைக்கு ட்ரேடிங் சார்ட் வந்து லெட்டோட சார்ட்டு தான் இது. இந்த லெட்டோட சார்ட் வந்து ஃபர்ஸ்ட் ஹேண்டில் ஸ்டிக்கை பாருங்கள். இந்த சார்ட்டில் வந்து இன்னைக்கு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 12:05 காலையில் 10 மணிலேருந்து 12:05 வரை, அதாவது 2 மணி நேரம் 5 நிமிடங்கள் வந்து ட்ரேடிங் நடந்திருக்கு. அந்த சார்ட்டு தான் இது. இதுக்கு அடுத்த சார்ட் ஒன்று வரும், அதையும் பாருங்கள். இந்த சார்ட்டில் ஃபர்ஸ்ட் ஹேண்டில் ஸ்டிக்கோட மொத்த ஹைக்கும் லோவுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் வந்து 80 பைசாவுக்கு மேலே வருது. நம்ம ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜி படி 60+ இருக்கணும். ஆனால் இது வந்து 80 பைசா கிட்ட இருக்குது. ஸோ இதையே நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் ஒரு ஸ்ட்ராட்டஜி சொன்னது எப்பயாவது வரும் ரேர் அப்படின்னா அது இன்றைக்கே வந்திருக்கு. இப்போ இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் எல்லாத்துக்கும் கண்ணால் பார்க்கலாம், நல்லா பாருங்கள். அடுத்த சார்ட் வரும். ஏன்னா இது நம்மளாக கிரியேட் பண்ணுறதில்ல, ட்ரேடிங் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பாருங்கள், இந்த சார்ட் வந்து 1:20க்கு எடுத்தது. காலையில் 10 மணிலேருந்து 1:20 வரையும் ஒன்று ட்ரேடிங் சார்ட்டு தான் இது. இந்த சார்ட்டில் நம்ம ஸ்ட்ராட்டஜி படி முக்கால்வாசி தூரம் 41.60 சம்திங், 60க்கு மேலே, அதாவது 141.60 பைசாவில் நம்ம என்ட்ரி கொடுக்கலாம். 60 பைசாவுக்கு மேலே இந்த 4 கோடு போட்டிருக்கேன். கரெக்டாக 25% 25% கேப்பில் நான் போடலை, ஒரு குத்து மதிப்பாக போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. நம்ம என்ட்ரி எந்த ரேட்டில் கொடுத்துருப்போம் அப்படின்னா 141.60 பைசா ப்ளஸில் 141.60, 141.70, 141.80 இந்த ரேட்டில் நம்ம கொடுத்துருக்கலாம். நம்ம ஸ்ட்ராட்டஜி படி என்ட்ரி கொடுத்துருந்தீங்கன்னா அடுத்து என்ன நடக்குதுன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட 141.60 கொடுத்துருந்தீங்கன்னா 142.40 வரையும் ட்ரேடிங் நடந்திருக்கு. அதாவது 80 பைசா நமக்கு ப்ராஃபிட் கிடச்சிருக்கும்.
கரெக்டாகவே நம்ம பேசுவோம். 80 பைசாவை யாருனாலையும் கரெக்டாக பிடிக்க முடியாது. ஸோ நீங்கள் 41.80 ஒரு வேளை என்ட்ரி கொடுத்துருக்கீங்கன்னு வைங்களேன், 41.60 வேணாம், 141.80 பைசால என்ட்ரி கொடுத்துருக்கீங்க. போன ஹை 142 ரூபா 50 பைசா வரை போயிருக்கு. ஆனால் நம்ம வந்து 142.30லேயே கவர் பண்ணுறோம்னு வைங்களேன். 141.80 பைசால போட்டு 142.30 கவர் பண்ணுறோம். ஸோ நமக்கு 50 பைசா ப்ராஃபிட். அதாவது மினி போட்டிருந்தாலே உங்களுக்கு 500 ரூபா இதில் ப்ராஃபிட். ஒருவேளை மெகா போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு தக்கன ப்ராஃபிட் உங்களுக்கு கூடியிருக்கும். பாருங்க, நான் இதை தான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இதுக்கு முன்னாடி வீடியோக்களில். நீங்களும் அப்பப்போ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, செக் பண்ணுங்க. இதில் வந்து நிறையா பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க, நல்லா நல்லா சூப்பர் கேள்விலாம் கேட்டிருந்தீங்க. அதுக்கும் இந்த வீடியோவில் பதில் சொல்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். இந்த ட்ரேடிங் இன்ட்ராடே ஸ்ட்ராட்டஜி வந்து கரெக்டாக ஒர்க் ஆகிருக்கு அப்படிங்கிறது வந்து இந்த சார்ட் மூலியமாக இன்றைக்கி நடந்த ட்ரேடிங் மூலியமாக உங்களுக்கு தெரியுது. உடனே இதை பார்த்துட்டு நீங்கள் என்ட்ரி கொடுக்க வேணாம். திரும்பவும் ஒரு 4-5 நாள் வேறு வேறு கமாடிட்டி பொருட்களில் இதேமாதிரி நடக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து உறுதியாக ஒரு நாள் வந்து தோணும், ஆமாடா அவன் சொன்னது கரெக்டு தான், கிட்டத்தட்ட கரெக்டாக நடக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணும். தோணுனா மட்டும் நீங்கள் வந்து என்ட்ரி கொடுங்க. அப்படி எதுவும் உங்களுக்கு தோணலை அப்படின்னா ஃப்ரீயாக விடுங்க. ஏன்னா இது வந்து ஒரு நாளில் 2 நாளில் நான் கண்டுபிடிச்சி அனலைஸ் பண்ணி எடுத்த விஷயம் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 3ல இருந்து 4 வருடங்கள் வரை அனலைஸ் பண்ணி நான் கண்டுபிடிச்ச விஷயங்களை தான் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இதை வந்து நான் லாங் சைஸ் நோட்டு வந்து ஒரு 81 நோட்டு நான் வந்து இதுக்காக பயன்படுத்தியிருக்கேன். 81 நோட்லையும் நான் வந்து இதுக்கு குறிப்பெடுத்து வச்சு எப்பப்போ எப்படிலாம் மூவ் ஆகுது அப்படின்னு பார்த்து கண்டுபிடிச்ச விஷயங்கள். ஸோ வந்து அது அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து அடி வாங்கிறாது. உங்ககிட்ட இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, சும்மா எடுத்தங்கவுத்தம்னு வந்து கமாடிட்டியை பண்ணக்கூடாது. நீங்களும் அதை நீங்களும் புரிஞ்சுக்கணும். அதனால தான் சொல்கிறேன். ரொம்ப இதுக்கு கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும். ரிஸ்க் எடுத்து நம்ம இதுக்கும் நம்ம வந்து இதுலேயும் ஏகப்பட்ட படிப்புகள் இருக்குது. அப்படிலாம் படித்து எல்லாம் நீங்களாக கண்டுபிடிச்சி இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 வருஷம் 4 வருஷம் ஆகும். இது நிறைய பேர் வந்து கற்றுக்குவாங்க, அவங்க மட்டும் ப்ராஃபிட் பண்ணுவாங்க. மேபி இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்லும்போது மேபி நஷ்டம் ஆயிருச்சுன்னா நம்மளை திட்டிடுவாங்களோ அப்படிங்கிற மனப்பாங்களை கூட சில பேர் வெளியில சொல்லாமல் இருக்கலாம். ஸோ அவங்க மேலேயும் நம்ம கோச்சிக்க கூடாது. அடுத்த ஒரு சில இன்ட்ராடே டெக்னிக்கும் இருக்குது. நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 6 டெக்னிக்கு மேலே இருக்குது. நான் அதை கரெக்டாக உங்களுக்கு வந்து வீடியோ கிரியேட் பண்ணிவிட்டு கரெக்டாக புரிகிற மாதிரி நான் வீடியோ கிரியேட் பண்ணி எடிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். வெயிட் பண்ணுங்கள். எடுத்தம் கவுத்தம்னு உடனுக்குடனே பண்ணாதீங்க.
ஏன்னா நான்லாம் பிகினிங் ஸ்டேஜில் பண்ணும்போது இதே மாதிரி தான் யூடியூபுக்கு வருவேன், ஏதாவது பார்ப்பேன், உடனே அதை போய் வந்து பணத்தை வச்சு நான் பண்ணிடுவேன். பண்ணி எனக்கும் வந்து ஃபர்ஸ்டில் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, எனக்கு ஒரு 13,000 ரூபா தான் அதில் லாஸே ஆயிருக்கு பெரிய அளவில். அந்த லாஸை வந்து நான் ரெக்கவர் பண்ணுறதுக்கு ஒரு 1.5 வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் மார்க்கெட். ஸோ அதனால் நீங்களும் நான் சொன்னாலும் சரி வேறு யார் சொன்னாலும் சரி வீடியோவை பார்த்துட்டு போய் உடனே வந்து உங்கள் அக்கௌண்ட்லேருந்து ட்ரேடிங் பண்ணிடாதீங்க. பேப்பர் ட்ரேடிங், மைண்ட் ட்ரேடிங் பண்ணுங்கள். இதில் ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, நீங்கள் பேப்பர் ட்ரேடிங் மைண்ட் ட்ரேடிங் பண்ண சொல்கிறீங்க, ஆனால் வந்து நம்ம உண்மையிலேயே வந்து பை செல் போட்டு மார்க்கெட்டில் என்ட்ரி ஆகும்போது தான் நம்ம வந்து பையர் செல்லரில் கவுண்ட் ஆகுவோம், கவுண்டுக்குள்ளே வருவோம். அப்போ வந்து மார்க்கெட்டோட முகம் மாறும். இது சரியா தவறான்னு கேட்டிருக்காரு. சூப்பரான கேள்வி, கரெக்டாக கேட்டிருக்கீங்க நீங்கள். சார் இதுக்கு நான் பதில் சொல்றதுக்கு முன்னாடி ஒன்றை மட்டும் நீங்கள் கேட்டுக்கோங்க. இந்த கேள்வி யார் யாருக்கு இருக்கோ எல்லாரும் நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. இப்போ கிரிக்கெட் விளையாடுறாங்க, ஒரு கிரிக்கெட்டோ விளையாட்டு போட்டியோ இல்லை வேற எந்த விஷயமா இருந்தாலும் உடனே போய் விளையாடுறது இல்லை. இப்போ மெயின் மேட்ச்லலாம் உடனே போய் விளையாடுறது கிடையாது, கரெக்டா? அதுக்கு ப்ராக்டிஸ்ன்னு பண்றாங்க. மேட்ச் என்னமோ வந்து 4 மணி நேரமோ 8 மணி நேரமோ தான், ஆனால் ப்ராக்டிஸ் வந்து லைஃப் லாங்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? அவங்க ரிட்டையர் ஆகுற வரையும் அதில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது ஏன்? நம்ம மேட்ச்ல தானே நம்ம டேலண்டை காட்டணும். ஸ்ட்ரைட்டாக வந்து மேட்ச்லேயே வந்து இறங்கி விளாட்லாமே, எதுக்கு நம்ம ப்ராக்டிஸ் எடுக்கிறோம்? இதை கொஞ்சம் யோசிங்க, சரிங்களா? ஸோ நம்ம இந்த கமாடிட்டியில் எப்படி ட்ரைனிங் எடுக்கிறது? ட்ரைனிங் எடுக்காமல் ஒன்றையுமே செய்ய முடியாது. ஸோ கமாடிட்டியில் ட்ரைனிங்னு ஒன்று எடுக்கணும். ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி இதுதான். ஸோ இதை நம்ம தவிர்க்க முடியவே முடியாது, புரியுதுங்களா? இதில் இன்னொரு பதிலும் இருக்குது. என்னன்னா, மேட்சில் இறங்கி விளாட்றதுக்கும் ப்ராக்டிஸில் விளாட்றதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது. அதுதான் நீங்கள் கேள்வியாக கேட்டிருக்கீங்க. என்னதான் நம்ம வந்து ப்ராக்டிஸ் மேட்ச்சில் வந்து 100 ரன்னு 200 ரன்னு 500 ரன்னு அடித்தாலும் சரி, நம்ம வந்து கரெக்டாக லைவ் மேட்ச்சில் என்ட்ரி கொடுக்கும்போது நமக்கு பதட்டங்கள், மேட்சோட சுச்சுவேஷன் எல்லாம் தெரிஞ்சு விளையாடணும். ஸோ ப்ராக்டிஸ் மேட்சை வந்து நம்ம வந்து லைவ் மேட்ச்சில் வந்து அப்படியே போய் அப்ளை பண்ண முடியாது. அதுக்கு தக்கன கொஞ்சம் வளைஞ்சு நெளிஞ்சு போகணும், ஓகேவா? இதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். இன்னொன்று உங்களுக்கு பதில் சொல்லணும்னா, நீங்கள் வந்து 1000 லாட் மெகா போட போறீங்க அப்படின்னா கரெக்டு, நம்ம வந்து பேப்பர் ட்ரேடிங்னா கொஞ்சம் ஒர்க் ஆகாதுன்னு வைங்களேன். 1000 லாட்டு 10,000 லாட்டுன்னு போட போறீங்க, பெரிய ட்ரேடருங்க, பெரிய ட்ரேடரு, நீங்கள் வந்து மார்க்கெட்டே வந்து மார்க்கெட்டு ரூட்டையே சேஞ்ச் பண்ணி விடக்கூடிய ஆள் அப்படின்னா உங்களுக்கு பேப்பர் ட்ரேடிங் ஒத்து வராது. பேப்பர் ட்ரேடிங் தேவையும் கிடையாது அதுக்கு.
ஆனால் நம்ம பண்ண போகிறதோ ரொம்ப ரொம்ப ஸ்மால் தான், ரொம்ப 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 மினி தான். அதாவது ஒரு மிகப்பெரிய பாறையில் ஓரமாக ஒட்டிக்கிட்டு இருக்கிற தூசி மாதிரி தான். அதனால நம்மளோட பேப்பர் ட்ரேடிங்கோ நம்மளோட லைவ் ட்ரேடிங்கோ நம்ம இந்த இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டை வந்து பெரிய அளவில் பாதிச்சிறது இல்லை, ஏன் ஒரு தூசி அளவு கூட பாதிக்காது. ஸோ நம்ம வந்து பேப்பர் ட்ரேடிங் பண்ணி பார்க்கறதுக்கும் லைவ் ட்ரேடிங் பண்ணி பார்க்கறதுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. அழகா பேப்பர் ட்ரேடிங் பண்ணலாம். ஏன்னா நம்ம ஒரு மிகப்பெரிய ட்ரேடர் கிடையாது. இன்னொரு நண்பர் கேட்டிருக்காரு, சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் எப்படி பார்க்கறது, அதுக்கு எதுவும் கால்குலேட்டர் இருக்கான்னு கேட்டிருக்காரு. கால்குலேட்டர்லாம் இருக்கு. ஃபிபோனாச்சி அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் பெஸ்ட்டு. ஆனால் வந்து ஏகப்பட்ட கால்குலேட்டர்ஸ் இருக்கு. அதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கறது என்னைய பொறுத்தவரையும் வேஸ்ட்டு. நான் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் எப்படி நம்ம பார்க்கறதுன்னு நான் அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன், பாருங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதை பார்த்து உங்களுக்கு தேவையாக இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ள நான் அதை அப்லோட் பண்ணுறேன். அடுத்ததாக ஒரு நண்பரோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. அதாவது இவர் வந்து 15 லட்சம் வந்து கமாடிட்டியில் லாஸ் ஆயிட்டாராமா. ரொம்ப வெக்ஸா கமெண்ட் போட்டுக்கிட்டு இருந்தாரு. சாரி நண்பா, அவங்க கமெண்ட்ஸை நான் அப்படியே நம்பரை இது பண்ணாமல் அப்லோட் பண்ணியிருக்கேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. நண்பா, உங்களுக்கு கண்டிப்பாக நான் எனக்கு தெரிஞ்ச சஜஷன் கொடுக்குறேன். எனக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, உங்களுக்கு எப்படி ஆச்சு, எதனால் ஆச்சு, என்ன பண்ணீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் விரிவாக எனக்காக டைப் பண்ணி அனுப்புங்க. கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து எனக்காக அனுப்புங்க. ஏன்னா அதுலேருந்து நிறைய பேருக்கு வந்து நிறைய விஷயங்களை சொல்லலாம். உங்களுக்கு முடிஞ்சால் அதை அனுப்புங்க. நான் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் என்னென்ன பண்ணீங்க அப்படின்னு தெரிஞ்சாதான் நான் உங்களுக்கு என்ன சொல்லணும் அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா நானும் நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கேன், லாஸ் எப்படி தவிர்க்கிறது அப்படி இப்படின்னா. அதுக்கு வேற மாதிரி பதில் சொல்லிட்டு அவங்க அப்படியே நகன்றுவாங்க. நான் அப்படிலாம் வந்து போக மாட்டேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் படித்தேன். இப்போ தான் அதை வந்து நீங்கள் இந்த கடைசியில் ஒரு 2 கமெண்ட்ஸ் தான் கொஞ்சம் சாந்தமாக அனுப்பியிருக்கீங்கன்னு எனக்கு என்னமோ தோணுது. அதனால தான் வந்து நீங்கள் கொஞ்சம் சாந்தமாக ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு ரீப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து வெயிட் பண்ணேன். கண்டிப்பாக நான் ரீப்ளை பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்னென்னலாம் நடந்துச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் கமெண்டில் டைப் பண்ணி அனுப்புங்க. கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து அனுப்புங்க, கோச்சிக்காதீங்க, சிரமம் பார்க்காதீங்க. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கொடுக்குறேன். இன்னொரு நண்பர் கேட்டிருந்தாரு, நான் வந்து கால்ஸ் வாங்கி தான் ட்ரேட் பண்ணுறேன், எனக்கு ப்ராஃபிட்டே கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. என்னைய பொறுத்தவரையும் என்னன்னா, கால்ஸ் வாங்கிலாம் என்னைய பொறுத்தவரையும் பண்ணுறது வேஸ்ட்டு. எல்லாரும் பண்ணுறது நான் தப்புன்னு சொல்லலை, என்னைய பொறுத்தவரையும் வேஸ்ட்டு. அதுக்கு நம்ம கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து நம்ம கொஞ்சம் அனலைஸ் பண்ணி கண்டுபிடிச்சோம்னா நம்மளே ஈஸியாக பண்ணலாம். கால்ஸ் வாங்குறது ரொம்ப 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 நமக்கு வந்து வேஸ்ட் ஆஃப் டைம் தான். அது போக வந்து நான் பார்த்த சில கம்பெனியெல்லாம் வந்து அப்படியே எஸ் ஆயிட்டாங்க.
அதுலேயும் ஏகப்பட்ட ட்ரிக்ஸ்லாம் இருக்குது. அது என்னால் ஓப்பனாக சொல்ல முடியாது. அது நிறைய பேர் நல்ல கால்ஸ் கம்பெனி இருக்குது. ஆனால் கரெக்டாக நம்ம அவங்கள போய் கான்டாக்ட் பண்ணி பண்ணுவோமா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. அதனால கால்ஸ் வாங்கி பண்ணுறது என்னைய பொறுத்தவரையும் கொஞ்சம் ரிஸ்கான விஷயம். அதனால் பண்ணாதீங்க. நீங்களே கொஞ்சம் உங்கள் மூளையை யோசித்து கொஞ்சம் ட்ரை பண்ணி கொஞ்சம் அனலைஸ்லாம் பண்ணி அதுக்கப்புறம் ட்ரேட் பண்ணுங்கள். ப்ராஃபிட் கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம வீடியோவில் போட்டிருக்கிற அந்த கேரி ஃபார்வர்ட் அந்த லாங் டேர்ம் எடுத்து பண்ணுறது மட்டும் இப்போதைக்கு பண்ணுங்கள். மேற்கொண்டு அடுத்தடுத்து நம்ம வீடியோவில் வர்ற, நம்ம சேனலில் வர்ற வீடியோவில் உள்ள டிப்ஸு ஃபுல்லாக ஸ்ட்ராட்டஜி ஃபுல்லாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு கன்ஃபார்ம் வந்தால் அந்த ஸ்ட்ராட்டஜியும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக ப்ராஃபிட் கிடைக்கும். இன்னொரு நண்பர் கேட்டிருக்காரு, crude oil வந்து ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கு ஏதாவது ஸ்ட்ராட்டஜி சொல்லுங்கள் அப்படின்னு. கண்டிப்பாக நண்பா, crude oil உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு ஃப்ரைடே இது சாரி இன்வென்டரி டேட்டா அப்படின்னு இருக்குது. அப்போ வந்து crude oil அழகாக ஒரு ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தினோம்னா கண்டிப்பாக ப்ராஃபிட் எடுக்கலாம். அதை அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக மட்டும் வாட்ச் பண்ணுங்கள், அவசரப்படாதீங்க. ஒரு நண்பர் கேட்டிருக்காரு, மினிமம் எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா என்னைய பொறுத்தவரையும் 10,000 அதிகம்தான். நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க நான் சொன்னேன்னு சில பேருக்கு கோபம் வரும். ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா 10,000 15,000 அதிகம்தான். ஏன்னா நம்ம பொறுமையாக இருந்து நம்மளோட இடம் வரும்போது தான் நம்ம என்ட்ரியை கொடுக்க போகிறோம். ஸோ 10,000 வந்து எக்ஸ்பீரியன்ஸுக்கு வந்து அதிகம். ஆனால் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து மாறும். இப்போ நீங்கள் ஒரு பிகினர் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா, இன்வெஸ்ட்லாம் பண்ணவே கூடாது. ஃபர்ஸ்ட்டு ஒரு உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு ஒரு 6 மாதத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு 3 மாதத்துக்காவது பேப்பர் ட்ரேடிங் பண்ணணும். இந்த அதில் தான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கும், நம்ம என்ன பண்ணுறோம் வைக்கிறோம் அப்படின்னு. அதில் உள்ள தப்புகளெல்லாம் வந்து ஓரளவுக்கு வந்து சரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் போட்டு உண்மையிலேயே வந்து நீங்கள் ட்ரேட் பண்ண ஆரம்பிக்கலாம். அப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிரும். அப்போ உங்களுக்கு எவ்வளவு தேவை அப்படின்னா 1 லட்சம் இருந்தாலே போதுமானது. ஆனால் வந்து மினி தான் எடுத்து பண்ணணும். எப்படி பண்ணணும் அப்படின்னா crude oil மினியில் பண்ணலாம். ஏன்னா என்ன கேட்டால் அது கூட கொஞ்சம் ரிஸ்க் தான். நான் ஃபஸ்ட்டு அப்படி என்கிட்ட கேட்குறவங்களுக்கு நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, அலுமினி அதை எடுத்து பண்ணலாம். அப்புறம் சில்வர் மைக்ரோ எடுத்து பண்ணலாம். சில்வர் மைக்ரோ, அலுமினி, கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டா crude oil, இது 3 எடுத்து ஆரம்பத்தில் பண்ணுங்க. ஏன்னா வந்து அலுமினி சில்வர் மைக்கெலாம் வந்து பெரிய அளவில் உங்களுக்கு ப்ராஃபிட்டும் கிடைக்காது, பெரிய அளவில் லாஸுக்கும் கொண்டு போகாது. மினிமம் ப்ராஃபிட்டு மினிமம் லாஸ்லேயே நீங்கள் வந்து கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்ட்ராடே ஸ்ட்ராட்டஜியை பற்றியும் பார்த்தோம், சில கேள்விகளுக்கும் நம்ம பதிலை பார்த்தோம். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க மறந்தாலும் அடுத்தடுத்த லைவாக என்னைக்காவது நடக்கும்போது நம்ம இன்ட்ராடே ஸ்ட்ராட்டஜியை வந்து என்னைக்காவது நடக்கிற ட்ரேடு வந்து பாதிச்சாலும் இல்லை பாதிக்காமல் கரெக்டாக போனாலும் நானே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஒரு வீடியோ போடுறேன், அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் அதுக்கடுத்த ஒரு 10 வீடியோக்களை பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து அமௌண்ட்டு போட்டு பண்ணுங்கள். ஏன்னா வந்து நம்ம வந்து கரெக்டாக இதுதான் ட்ரேட் பண்ணுங்க அப்படின்னு எப்படி சொல்ல முடியும் அப்படின்னா, நிறைய தடவை ப்ராக்டிஸ் எடுத்துட்டு கரெக்டாக இருந்தால் பண்ண போகிறோம். அப்படிதான் நம்ம நிரூபிக்க முடியும். அதை தான் நான் உங்கள்கிட்ட செஞ்சு காட்டிக்கிட்டு இருக்கேன். இதை தவிர்த்து மார்க்கெட் இப்படி தான் போகும் அப்படிங்கிறத எப்படி நிரூபிக்கிறது அப்படின்னு எனக்கு தெரியலை. ஸோ அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நம்ம வெயிட் பண்ணி பாருங்கள். நான் வந்து நம்மளோட இன்ட்ராடே ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணி போகும்போது கரெக்டாக நான் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். ஒரு நாள் ரெண்டு நாள் டிலே ஆனாலும் பண்ணிடுறேன். நீங்கள் அந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டாலும் சரி, வச்சுட்டு உங்களுக்கு எப்படி மனசுக்கு எப்போ சரின்னு படுதோ அப்போ வந்து உங்கள் அக்கௌண்ட்ல வந்து ட்ரேட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். உங்களுக்கு கேள்விகளை கமெண்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் கமெண்டில் பதில் சொல்கிறேன். அப்படி முடியலைன்னா அடுத்தடுத்த வீடியோக்களையும் நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி.